வணக்கம். எல்லாரும் சீனியர்கள் எல்லாரும் பேசிட்டாங்க, நான் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நாங்கள் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறோம். இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப வெற்றிகரமாக ஐயாவோட தலைமையில், ஐயாவோட வழிகாட்டுதலின்படி நடந்திருக்கு. ஜாகிர் சார் நல்லா பண்ணார். இதற்கடுத்தது ஐயா அவர்கள் கோயம்புத்தூரில் வர இருபதாம் தேதி இன்னொரு பெரிய மீட்டிங் நடத்தி கா காட்டணும்னு எங்களுக்கு ஒரு பெரிய கட்டளையிட்டு இருக்காரு. அந்த ஐயாவோட கட்டளை ஏற்று நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும், மேடையில் வீட்டிருப்பவரும் சரி, விழாவை சிறப்பிக்க வந்திருக்க நீங்களும் சரி, அனைவரும் அவசியம் கோயம்புத்தூருக்கு இருபதாம் தேதி இன்றைக்கு வர வேண்டும். அங்கே எல்லா விதமான ஏற்பாடுகளும் மிகச்சிறப்பாக நமது குழுவினர் மூலம் நடக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நமது ஐயா மனோகரன் ஐயா அவர்கள் கோயம்புத்தூர் இன்விடேஷனை வழங்குவார், வெளியிடுவார். அதன் முதல் பற்றியே மகாராஜ் அவர்கள்.